நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்பதினால் நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். உம் நாமத்தை நாங்கள் சுமந்து திரிகிறோம். உம்முடைய பிள்ளைகள் என்று எங்களை பார்க்கிறவர்கள் சொல்லுகிறார்கள் அல்லவா, அதனால் எங்களை ஆசீர்வதியும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் நூற்றி பதினைந்தாம் அதிகாரம். இந்த அதிகாரம் கர்த்தரை நோக்கி செய்கிற ஜெபமாய் இருக்கிறது. கர்த்தரை நோக்கி நாம் செய்யும் விண்ணப்பமாய் இருக்கிறது. கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கும். உம்முடைய அன்பின் நிமித்தம் நாங்கள் உம்மண்டை வந்திருக்கிறோம். எங்கள் மேல் கிருபையாயிரும், எங்களுக்கு இரங்கும், எங்களுக்கு உதவி செய்யும், எங்களை ஆசீர்வதியும், எங்களை காப்பாற்றும், எங்கள் குறைவுகளை நீக்கி போடும். கர்த்தாவே, இவையெல்லாம் உம்முடைய கிருபையின் நிமித்தமும் உம்முடைய சத்தியத்தின் நிமித்தமும் எங்களுக்கு செய்யும். நீர் மகா இரக்கம் உள்ளவர், நீர் அன்புள்ள தெய்வம் ஆண்டவரே, அதனால் எங்களுக்கு கிருபை செய்யும். இவைகளையெல்லாம் எங்களுக்கு தாரும், எங்களை ஆசீர்வதியும். ஏனென்றால் நீர் கிருபை உள்ளவராயிற்றே, நீர் சத்தியம் உள்ளவராயிற்றே. சத்தியம் என்பது வேத வசனமாயிருக்கிறது. கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிற நாங்கள், உம்மை நம்பி இருக்கிற எந்த மனிதனையும் நீர் கைவிடுகிறதில்லை, அவனை நீர் என்றென்றும் பாதுகாப்பீர் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அப்படி இருக்க நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம். அந்த வசனத்தின்படி, உம்முடைய வார்த்தையின்படி எங்களை பாதுகாத்தருளும், எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம் அல்லவா? நாங்கள் நல்லவர்கள் என்பதினாலோ, அல்லது நாங்கள் நீதியாய் நடக்கிறோம், எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நீதிமான்களாய் இருக்கிறோம் என்பதினாலோ அல்ல. நாங்கள் மிகப்பெரிய பரிசுத்தவான்கள், அதனால் எங்களை நீர் ஆசீர்வதியும் என்று நாங்கள் உம்மிடத்தில் கேட்கவில்லை சுவாமி. நாங்கள் அப்படி அல்ல. நாங்கள் பிறக்கும் போதே பாவிகளாய் இருக்கிறோம். ஆயினும் உம்முடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் உம்மண்டை வந்து கேட்பது உம்முடைய கிருபையின் நிமித்தம், நீர் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமும், உம்முடைய சத்தியத்தின் நிமித்தமும், உம்முடைய வார்த்தைகள் உம்மை நம்பியிருக்கிறவர்களை நீர் காப்பாற்றுவீர் என்று சொல்லுகிறது அல்லவா, அதனால் எங்களை காப்பாற்றும் ஆண்டவரே. இவைகளை எல்லாம் நாங்கள் உம்மிடத்தில் கேட்பதற்கு ஆண்டவரே, அது உம்முடைய நாம மகிமைக்காக தான் நாங்கள் கேட்கிறோம். ஏனென்றால் புற ஜாதிகள், எங்களை பார்க்கிற மற்ற மனிதர்கள், உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை பார்க்கிற மற்ற மனிதர்கள் எங்களை பார்த்து, எங்களை போலதானே நீங்களும் வாழ்கிறீர்கள், நீங்களும் துன்பத்தில் தானே கிடக்கிறீர்கள், நீங்கள் மட்டும் என்ன நீங்கள் மட்டும் என்ன சந்தோஷமா இருக்கிறீர்களா, நீங்கள் மட்டும் என்ன ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்களா என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படியெல்லாம் அவர்கள் பேசி விடுவார்கள் அல்லவா? அப்பா, உம்முடைய நாம மகிமைக்காக, உம்முடைய பிள்ளைகள் என்பதினால், நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்பதினால் நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். உம் நாமத்தை நாங்கள் சுமந்து திரிகிறோம், உம்முடைய பிள்ளைகள் என்று எங்களை பார்க்கிறவர்கள் சொல்லுகிறார்கள் அல்லவா? அதனால் எங்களை ஆசீர்வதியும். அப்பொழுது அவர்கள் கர்த்தரை நம்பியிருந்தார்கள், அதனால் இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்வார்கள் அல்லவா? உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகும் அல்லவா? அதற்காக எங்களை காப்பாற்றும், எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் துன்பத்திலும் துயரத்திலும் இருந்தால், நாங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருந்தால் புறஜாதிகள் எங்களை பார்த்து சொல்லுவார்கள், அவர்களுடைய தேவன் எங்கே, ஏன் இவர்கள் இப்படி துன்பப்பட்டு கொண்டு கிடக்கிறார்கள் என்று சொல்வார்கள் அல்லவா? அதனால் சுவாமி எங்களுக்கு மனம் இறங்கும், எங்கள் துன்பத்திலிருந்து எங்களுக்கு விடுதலையை தாரும், எங்கள் பாடுகளிலிருந்து எங்களுக்கு விடுதலையை தாரும். நீர் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதியும். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் பரலோகத்தில் இருக்கிறீர். நீர் தேவன், எங்கள் தெய்வம், நீர் பரலோகத்தில் இருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களை தூஷிக்கிற, எங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற எங்கள் எதிரிகள் எப்படிப்பட்டவர்கள்? சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக நடந்த சம்பவம் இது. அதாவது இஸ்ரவேலர்கள் கர்த்தரை நம்பியிருந்தவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருந்தார்கள். அந்த இஸ்ரவேலர்களில் பலர் தங்களுக்கென்று கர்த்தருக்கு பதிலாக வேறு தெய்வங்களை இவர்களே உருவாக்கி கொண்டார்கள். இஸ்ரவேலரில் பலர் சேர்ந்து ஒன்று கூடிக்கொண்டு தங்களிடத்தில் இருந்த பொன் நகைகளையும் வெள்ளிகளையும் கழற்றி அந்த நகைகளை எல்லாம் சேர்த்து தங்களுக்கென்று தாங்களே சிலைகளை செய்து கொண்டு அதை தெய்வம் என்று வணங்க தொடங்கினார்கள். இப்படியெல்லாம் அந்த காலத்தில் நடந்தது. இஸ்ரவேலர்கள் செய்யக்கூடாத காரியம் என்று கர்த்தர் அவர்களுக்கு சொல்லி இருந்தார். அதை மீறி இவர்கள் செய்தார்கள். அப்படி சிலைகளை செய்து அந்த மனித உருவங்களை செய்து அதை இவர்கள் காலில் விழுந்து வணங்கினார்கள். அந்த சிலைகள் எப்படிப்பட்டது? அந்த சிலைகளுக்கு கண்கள் இருக்கிறது, ஆனால் அதை பார்க்க முடியாது. அந்த சிலைகளால் பார்வை கிடையாது, பார்க்க முடியாது. அந்த சிலைகளுக்கு காதுகள் இருக்கிறது, ஆனால் அவைகளால் கேட்க முடியாது. அந்த சிலைகளுக்கு கைகள் இருக்கிறது, அது செயல்படாது, அதால் ஒன்றும் செய்ய முடியாது. சிலைகளுக்கு கால்கள் இருக்கிறது, அதால் நடக்க முடியாது. சிலைகளுக்கு மூக்கு இருக்கிறது, ஆனால் அதால் மூச்சு விட சுவாசிக்க முடியாது. அதே போல அதற்கு வாயும் இருக்கிறது, அதால் பேச முடியாது. இப்படி இப்படிப்பட்ட சிலைகளை செய்து அதை இஸ்ரவேலர்கள் வணங்கினார்கள். அதை கண்டு கர்த்தர் கோபம் கொண்டார். அதற்கு கர்த்தர் என்ன சொன்னார் என்றால், அந்த சிலைகள் எப்படி உணர்ச்சியற்று இருக்கிறதோ அதை வணங்குகிறவர்களும் அப்படியே இருக்கிறார்கள் என்றார். கர்த்தரே இதை சொன்னார். அதன் பொருள் என்ன? கண்களிருந்தும் பார்வையற்றவர்களாய் வாழ்ந்திருக்கிறார்கள் இஸ்ரவேலர்கள். அப்படி என்றால் மனதில் உணர்வில்லாமல், அறிவில்லாமல், துளியும் ஞானம் இல்லாமல், பரலோகத்தின் தேவனை தொழுது கொள்ளாமல், அவரை வணங்காமல் இஸ்ரவேலர்கள் இப்படியாக தங்களுக்கென்று தெய்வங்களை உண்டாக்கினார்கள். இதையே கர்த்தர் இப்படியாக சொன்னார். இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு. இஸ்ரவேலர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் சிலைகளை செய்து வணங்காதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி அவர்கள் செய்ததினால் அதை செய்யாதே என்று கர்த்தர் சொன்னார். கர்த்தரை நம்பு, அவரை நம்பி வாழ்ந்திரு. கர்த்தரே இஸ்ரவேலருக்கு துணையும் கேடகமுமாய் இருக்கிறார். கர்த்தர் தான் பாதுகாப்பு. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தரே பாதுகாப்பு. மற்ற காரியங்களை நோக்கி நாம் ஓடக்கூடாது. நாம் கர்த்தரை அண்டி இருக்க வேண்டும். கர்த்தரையே நம்பி இருக்க வேண்டும். கர்த்தரை தவிர வேறு எந்த காரியத்தையும் நாம் நம்பக்கூடாது, அதை சார்ந்திருக்க கூடாது என்பதே கர்த்தருடைய விருப்பமாய் இருக்கிறது. கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களாகிய உலகெங்கும் இருக்கிற கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு இஸ்ரவேலர் என்று பெயர். அப்படி சொல்லலாம். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி இருக்கிற கிறிஸ்தவர்கள். அப்படிப்பட்டவர்களே, கர்த்தரையே நம்புங்கள், அவர் நமக்கு கேடகமாய் இருக்கிறார். அடுத்தது, ஆரோனின் குடும்பத்தாரே, கர்த்தரை துதியுங்கள், அவரை விசுவாசியுங்கள், அவரே நம்முடைய துணையாய் இருக்கிறார். ஆரோன் குடும்பத்தார் என்றால் கர்த்தருக்கு பணிவிடை செய்கிற ஊழியக்காரர்கள், கர்த்தருடைய வம்சத்தில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரர்கள் எல்லோரும் ஆரோன் குடும்பத்தார். அப்படி ஆரோன் குடும்பத்தாரே, கர்த்தரை நம்புங்கள், அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமாய் இருக்கிறார். அவரையே நாம் நம்பி இருக்க வேண்டும். மற்றவர்களை நம்பக்கூடாது. மற்ற மனிதர்களையோ மற்ற உலக காரியங்களையோ பொன் பொருள் போன்ற உயிரற்ற பொருள்களையோ உயிருள்ள மனிதர்களையோ மற்ற எந்த சூழ்நிலைகளையோ எதையும் நாம் நம்பக்கூடாது. கர்த்தரையே நம்பி நாம் காத்திருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு நற்காரியங்களை செய்வார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, கர்த்தரை நம்புங்கள். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஜனங்களே, கர்த்தரை நோக்கி இருக்கிற ஜனங்களே, எப்பொழுதும் அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற பயந்து நடக்கிற ஜனங்களே, நீங்கள் கர்த்தரை நம்புங்கள். கர்த்தர் நமது பாதுகாப்பாய் இருக்கிறார். அவரே நமக்கு துணையாக இருக்கிறார். அவர் நம்மை எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் நம்மை பாதுகாப்பார்.
கர்த்தர் நம்மை மறக்கவில்லை, நினைத்திருக்கிறார். கர்த்தருடைய நினைவுகளில் நாம் வாழ்ந்திருக்கிறோம். அதைவிட உன்னதமான ஸ்தானம் நமக்கு எது இருக்கிறது? கர்த்தருடைய நினைவுகளில் நாம் வாழ்கிறோம் என்பதே மிகப்பெரிய காரியம். நம்மையெல்லாம் ஒரு பொருட்டென்று எண்ணி நம்மை நினைத்து பார்ப்பதற்கும் நம்மை கவனிப்பதற்கும் நம்மை பாதுகாப்பதற்கும் அவர் விரும்புகிறாரே, அவர் செய்கிறாரே, நம் ஆண்டவர் செய்கிறாரே, நம் முதலாளி செய்கிறாரே, அது எவ்வளவு பெரிய பாக்கியம். நாமெல்லாம் மிகவும் அற்பமானவர்கள். அப்படி இருக்க நமக்கு இவ்வளவு பெரிய பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நாம் அவரை நம்பி விசுவாசமாய் இருப்போம். கர்த்தரை நம்புகிற நமக்கு நிச்சயம் ஆசீர்வாதம் உண்டு. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய இஸ்ரவேலரை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய ஊழியக்காரர்களாகிய ஆரோன் குடும்பத்தாரை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு பயப்பட்டு நடக்கிற கர்த்தருடைய உண்மையான ஜனங்கள் எல்லோரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அவர்கள் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். நாம் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுகிறார். கர்த்தர் பெருக பண்ணுகிறார். அவர் ஆசீர்வதிக்கிறார். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வானத்தையும் பூமியையும் படைத்தவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அது எவ்வளவு பெரிய காரியம். அவர் எவ்வளவு பெரியவர். அவரே நம்மை ஆசீர்வதிக்கிறார். வானங்கள் கர்த்தருடையது, பூமியையோ கர்த்தர் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். வானங்கள் என்று சொல்லும்போது பல வானங்கள் இருக்கிறது. வேதத்தின்படி மூன்று வானங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு மேற்பட்ட வானங்களும் இருக்கிறது. ஆனால் அதிகமான படிநிலைகள் அதிகமாய் இருக்கிறது. அப்படி இருக்க பூமியையோ மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். பூமியை ஆளுகை செய்ய கர்த்தர் மனிதனுக்கு அதை ஒப்பு கொடுத்திருக்கிறார். பூமியின் மேல் நமக்கு சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிறவர்களும் கர்த்தரை துதியார்கள். அப்படி என்றால் இந்த உலகத்தில் உயிரோடு இருந்தும் உயிரற்றவர்களைப் போல இச்சைகளோடு பாவம் செய்து கொண்டு அதிலேயே மூழ்கி கிடக்கிறவர்கள் உயிரோடு இருந்தாலும் இறந்தவர்களைப் போலதான். அப்படி இறந்தவர்களைப் போல கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்கிற ஜனங்கள், அதாவது உலக இச்சைகளில் மூழ்கி கிடக்கிற, பாவம் செய்வதில் மிகவும் விருப்பப்பட்டு அதிலேயே மூழ்கி கிடக்கிற ஜனங்கள் மரித்தவர்களுக்கு சமம். உயிரோடு இருந்தும் மரித்தவர்களைப் போல வாழ்கிறவர்கள். அப்படிப்பட்டவர்கள் கர்த்தரை துதிக்க மாட்டார்கள். மௌனத்தில் இறங்குகிறவர்கள் கர்த்தரை துதிக்க மாட்டார்கள். அப்படி என்றால் இறக்க போகிறவர்கள் கர்த்தரை துதிக்க மாட்டார்கள். அப்படி என்றால் பாதாளத்திற்கு போக போகிறவர்கள், நரகவாசிகளாய் மாறப்போகிறவர்கள் கர்த்தரை துதிக்க மாட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் என்ன பொருள்? கர்த்தரை துதிக்காதவர்கள் இறந்தவர்களை போன்றவர்கள். அவர்கள் பரலோகம் சேர முடியாது என்பது பொருள். கர்த்தரை துதித்து பாடி மகிழ கற்றுக்கொள்ள வேண்டும். துதித்தல் என்பது நன்றி செலுத்துவது. கர்த்தருக்கு நன்றி செலுத்தாதவர்கள் அவர்கள் இறந்தவர்களைப் போல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு துதி செலுத்துவது எவ்வளவு முக்கியமாய் இருக்கிறது. தினந்தோறும் நாம் கர்த்தருக்கு துதி செலுத்தி அவரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் மிகவும் நல்லவர். நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை பரலோகத்தில் சேர்ப்பார். நாமோ கர்த்தரை இது முதல் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிப்போம். கர்த்தரை எப்பொழுதும் ஸ்தோத்தரித்துக் கொண்டே இருப்போம். எந்நாளும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா. சங்கீதம் நூற்றி பதினாறு. கர்த்தர் என் சத்தத்தை கேட்டபடியினால் அவரில் அன்பு கூறுவேன். கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டார். நான் பேசும் பொழுது, என் நான் ஜெபிக்கும் பொழுது, என் வேதனையின் மத்தியில் நான் கூப்பிட்ட பொழுது கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டார். எனக்கு உதவி செய்தார், ஆசீர்வதித்தார். அதனால் நான் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவேன். அவர் என் ஜெபத்தை கேட்டுவிட்டார். நான் அவரிடத்தில் அன்பாய் இருப்பேன். அவரை நான் நேசிப்பேன். அவர் தமது செவியை எனக்கு சாய்த்ததினால், அவர் நான் பேசிய பொழுது, நான் ஜெபித்த பொழுது என்னை திரும்பி பார்த்து என்னை ஒரு பொருட்டாக எண்ணி என் ஜெபத்தை கேட்டார் அல்லவா? அதற்காக நான் அவரிடத்தில் மிகவும் அன்போடு இருப்பேன். நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் அவரை தொழுது கொள்ளுவேன். என்னை ஒரு பொருட்டென்று அவர் நினைத்து பார்த்ததினால் நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் அவரை தொழுது கொண்டு அவர் திருப்பாதம் பணிந்திருப்பேன். மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது. என் வாழ்க்கையில் மரணம் நெருங்கியது. நான் மரணமடைய போகிறேன் என்ற நிலை வந்தது. இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன். நான் பாதாளத்திற்கு போக போகிறேன், நரகத்திற்கு போக போகிறேன் என்ற நிலை வந்தது. இக்கட்டு வந்தது, நெருக்கம் வந்தது, என்ன செய்வதென்று திசை தெரியாத நிலை வந்தது. இது இப்படிப்பட்ட துன்பம் என்பது ஒரு கொடிய வியாதியாய் இருக்கலாம், அல்லது கொடிய மனிதர்களால் சூழப்பட்ட ஒரு நிலையாய் இருக்கலாம். இப்படிப்பட்ட நிலை வந்த பொழுதும் இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன். மிகப்பெரிய நெருக்கடியான நிலை வந்த பொழுது நான் மிகவும் சஞ்சலம் அடைந்தேன். துயரத்தில் துன்பத்தில் மூழ்கி போனேன். மிகவும் வேதனைப்பட்டேன். அப்பொழுது நான் மிகுந்த வேதனையில் இருந்த பொழுது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் ஆத்துமாவை விடுவியும் என்று கெஞ்சினேன். என் உயிரை காப்பாற்றும், என்னை நரகத்திலிருந்து விடுவியும், என்னை பாவத்திலிருந்து என்னை விடுதலையாக்கும், எனக்கு மீட்பு தாரும், நான் உம்மண்டை வர வேண்டும், பரிசுத்த வாழ்வு தாரும், என் பாவத்திலிருந்தும் என் வியாதியிலிருந்தும் என் பாடுகளிலிருந்தும் என்னை விடுதலையாக்கும் என்று கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். கர்த்தர் கிருபையும் நீதியும் உள்ளவர்.
அவர் எப்பொழுதும் அன்பும் இரக்கமும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். நம்முடைய தேவன் மன உருக்கமுள்ள தேவனாகவும் இருக்கிறார். அவர் அன்பு நிறைந்தவர், இரக்கம் உள்ளவர், நீதியுள்ளவர், மன உருக்கம் உள்ளவர். அவர் நீதியின்படி அன்போடு இரக்கத்தோடு மனதிறங்கி மன உருக்கத்தோடு நம் வேதனைகளை பார்த்து மனமிறங்கி நமக்கு உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். அவர் மிகவும் நல்லவர். கர்த்தர் கபடற்றவர்களை காக்கிறார். கபடற்ற புறாவை போல கள்ளம் கபடம் இல்லாமல் வாழ்ந்து அதனால் துன்பப்பட்டு கொண்டிருந்தாலும் அப்படிப்பட்ட மனிதர்களை கர்த்தர் காப்பாற்றுகிறார். வஞ்சக எண்ணம் உள்ளவர்களை கர்த்தர் வெறுக்கிறார். கபடற்றவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்பதே கர்த்தருடைய விருப்பமாய் இருக்கிறது. பரலோக ராஜ்யம் குழந்தையை போல வாழ்கிறவர்களுடையது என்று வேதம் சொல்லுகிறதே, கர்த்தர் சொல்லி இருக்கிறாரே. கபடற்றவர்களாய் இருப்போம். நம் இருதயத்தில் கள்ளம் கபடம் வேண்டாம். மனம் தெளிவாய் இருக்க வேண்டும், உண்மையாய் இருக்க வேண்டும். வஞ்சக எண்ணங்கள் வேண்டாம். யாரையும் யாருக்கும் தீமை செய்யும் எண்ணங்கள் வேண்டாம். துயரப்படுத்தும் வேதனைகள் கொடுக்கும் எண்ணம் வேண்டாம். கபடற்றவர்களாய் நாம் இருப்போம். நான் துன்பத்தினாலும் வேதனையினாலும் மெலிந்து போனேன். கர்த்தர் என்னை காப்பாற்றினார். அவரை நான் நம்பி இருந்தேன். என் துன்பத்தின் மத்தியிலிருந்து அவர் என்னை காப்பாற்றி விடுதலையாக்கினார். என் ஆத்துமாவே, கர்த்தர் உன்னை காப்பாற்றினார், நீ இளைப்பாறுதலுக்கு திரும்பு. என் ஆத்துமாவே என்று சொல்லும் பொழுது நம் உயிரை நோக்கி நாம் பேசுகிறோம். என் உயிரே, நீ ரட்சிக்கப்பட்டாய், நீ கர்த்தரால் பாதுகாக்கப்பட்டாய், நீ நிச்சயம் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பரலோகத்திற்கு செல்வாய், நரகத்திற்கு தப்பி விட்டாய். இளைப்பாறுதலாய் இரு, சந்தோஷமாய் இரு, சமாதானமாய் இரு. கர்த்தர் நம்மை பாதுகாத்து விட்டால், அவர் நம்மை நோக்கி பார்த்து விட்டால் நிச்சயம் நாம் பரலோகத்திற்கு போய்விடுவோம், நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். என் ஆத்துமாவை மரணத்திற்கும், இது இரண்டாம் மரணத்தை குறிக்கிறது. அதாவது பாதாளத்திற்கு செல்லாமல் பரலோகத்திற்கு செல்லும் மரணத்தை குறி. முதல் மரணம் பொதுவாக எல்லா மனிதனுக்கும் வரும், அதிலிருந்து தப்பிப்பாய் என்று கர்த்தர் இந்த வசனத்தில் சொல்லப்படவில்லை. அதாவது முதலில் மரிப்பார்கள், மரித்த ஆத்துமாக்கள் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் போய் சேர்வார்கள். அப்பொழுது இரண்டாம் மரணம் அவர்களுக்கு இல்லை. பாவம் செய்து பாதாளத்திற்கு போகிறவர்களுக்கு அவர்கள் ஆத்துமா அக்னி கடலிலே போடப்படும். அது இரண்டாம் மரணம் வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்டிருக்கிறது. என் ஆத்துமாவை மரணத்திற்கும் இரண்டாம் மரணத்திற்கும், என் கண்களை கண்ணீருக்கும், என் கால்களை இடறுதலுக்கும் தப்புவிக்கிறார். கர்த்தர் எவ்வளவு நல்லவராயிருக்கிறார். என் வாழ்க்கையில் நான் துன்பத்தில் விழுந்து போகாதபடிக்கு என் கால்களை பாதுகாக்கிறார், என் வாழ்க்கையை பாதுகாக்கிறார். நான் கண்ணீர் விட்டு கதறி அழுது நான் வேதனைப்படாதபடிக்கு என் கண்களை காப்பாற்றுகிறார். என் உயிரை நரகத்திற்கு போகாதபடிக்கு என் உயிரையும் காப்பாற்றுகிறார். அவர் என் பாதுகாவலராய் இருக்கிறார். அவரை நம்பினேன், அவர் என்னை பாதுகாக்கிறார். நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ளோர் தேசத்தில் நடப்பேன். அப்படி என்றால் பரலோகம். ஜீவனுள்ளோர் தேசம் என்றால் அது பரலோகம். உயிரோடு இருக்கிறவர்களுடைய வாழும் இடம். எப்பொழுதும் உயிரோடு வாழ்கிற ஜனங்கள். அதாவது பரலோகத்தில் எல்லாம் உயிரோடு இருக்கும். மனிதர்கள் மட்டுமல்ல, அங்கிருக்கிற மரங்கள் மற்ற ஜீவன்கள் எல்லாம் உயிரோடு இருக்கும். அதாவது பரலோகத்தில் இருக்கிற மரங்கள் எல்லாம் நாம் பழம் வேண்டும் என்றால் மரத்தில் ஏறி பறித்து சாப்பிட தேவையில்லை. பரலோகத்திற்கு போனால் அங்கு மரங்கள் எல்லாம் இருக்கும். அங்கு போய் எனக்கு பழம் கொடு என்று கேட்டால் போதும், அதுவே தன் கிளையை வளைத்து நமக்கு பழங்களை கொடுக்கும். அதை எடுத்து நாம் சாப்பிட்டுக் கொள்ளலாம். அந்த பழங்கள் எப்பொழுதும் அழுகாது, அப்படியே இருக்கும். பழம் பழுத்ததானால் அப்படியே இருக்கும், நாம் பறித்து சாப்பிடும் வரைக்கும். இதெல்லாம் தீர்க்க தரிசனமாக கர்த்தர் பலருக்கு வெளிப்படுத்தின சம்பவங்கள். விசுவாசித்தேன், ஆகையால் பேசுகிறேன். நான் கர்த்தரை விசுவாசித்தேன், அவர் என்னை துன்பத்திலிருந்து மீட்டுக் கொண்டார். ஆகையால் நான் பேசுகிறேன். என் வாழ்க்கையில் நான் அதை அனுபவித்து பார்த்திருக்கிறேன், அதை நான் சொல்லுகிறேன். என் துன்பத்தின் மத்தியில் கர்த்தரை நம்பினேன், அவரிடம் கேட்டேன், அவர் என் ஜெபத்தை கேட்டு என்னை விடுதலையாக்கினார். நன்மைகளால் என்னை மறைத்தார், மூடிக்கொண்டார், என்னை பாதுகாக்கிறார். நான் மிகவும் துன்பப்பட்டு கொண்டிருந்தேன். எல்லா மனிதர்களும் பொய்யர்களே என்று நான் மன கலங்கி போய் சொன்னேன். எல்லாராலும் துன்பப்படுத்தப்பட்டேன். ஆனாலும் கர்த்தர் என்னை காப்பாற்றினார். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் நான் என்னத்தை செய்வேன்? நான் பதிலுக்கு என்ன செய்ய முடியும்? கர்த்தர் எனக்கு செய்த காரியங்களுக்கெல்லாம் என்னால் என்ன செய்ய முடியும் என்று தெரியவில்லை. அவருக்கு என்னத்தை நான் பதிலாக செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். அவருடைய பாதுகாப்பால் என்னை மூடிக்கொண்டு அவரை நான் தொழுது கொள்ளுவேன், அவரை வணங்குவேன், அவரை கும்பிடுவேன். நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை, நான் கர்த்தருக்கு செய்திருந்த பொருத்தனைகளை எல்லாம் எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக அதையெல்லாம் செலுத்துவேன். எல்லோரும் பார்க்கும்படியாக கர்த்தருக்கு பொருத்தனைகளை நான் செலுத்துவேன். கர்த்தருடைய பரிசுத்தவான்களின் மரணம் அவருக்கு அருமையானது. இந்த பூமியில் வாழும் பொழுது கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் வாழ்ந்து கர்த்தருக்கு உண்மையாய் ஊழியம் செய்வார்கள். அவர்களுடைய மரணம் கர்த்தருக்கு அருமையாய் இருக்கிறது. ஏனென்றால் என் பிள்ளை என்னோடு நான் சேர்த்து கொண்டேன் என்று கர்த்தர் மகிழ்ந்திருப்பார். பூமியில் இருக்கிற பரிசுத்தவான்களுக்கும் அதுவே மகிழ்ச்சியாய் இருக்கிறது. கர்த்தரிடம் போய் சேருவதே மகிழ்ச்சி.
இந்த பூமியில் இருக்கும் வரை கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறோம். ஆனாலும் நாம் சந்தோஷமாய் இருப்பது உண்மையான கர்த்தருடைய ஊழியர்கள் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் இந்த உலகத்தில் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் பாடுகளையும் நாம் அனுபவிக்க வேண்டியிருக்கும். அந்த பாடுகளின் மத்தியில் தான் நாம் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருப்போம். என்றாலும் பரலோகம் கர்த்தருடைய சன்னதி என்பது நமக்கு மிகவும் சந்தோஷமானதாய் இருக்கும். கர்த்தருடைய பரிசுத்தவான்களின் மரணம் அவருக்கு அருமையானது. கர்த்தாவே, நான் உம்முடைய பிள்ளை, நான் உமது சீஷனுடைய மகளாய் இருக்கிறேன். அப்படி இருந்தும் கர்த்தாவே, என் கட்டுகளை எல்லாம் நீர் அறுத்து விட்டீர். என்னை சூழ்ந்திருந்த துன்பத்தை எல்லாம் பாவத்தை எல்லாம் என்னை விட்டு அகற்றி போட்டீர். நான் உமக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி, கர்த்தாவே, நான் உமக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி உம்மை தொழுது கொள்ளுவேன். நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை எல்லா ஜனங்களுக்கு முன்பாகவும் அதையெல்லாம் நிறைவேற்றுவேன். கர்த்தருக்கு பலி செலுத்துவேன். நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை எருசலேமே உன் நடுவிலும் கர்த்தருடைய தேவாலயத்தின் பிரகாரத்திலும் நான் எல்லா பொருத்தனைகளையும் செலுத்தி கர்த்தரை தொழுது கொள்ளுவேன். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.